இதில் பார்த்தீங்கன்னா ஜிவிஎஸோட நம்பருக்கு கூப்பிட வேண்டிய கால் சென்டர் நம்பர் வந்து 9629222277. வாங்க, வேலை வாய்ப்புல டீட்டெயிலாக பார்க்கலாம். எஸ்எம் அசோசியேட் டிரைவர் பேட்ச், அனுப்பர்பாளையத்தில் இந்த நிறுவனத்துக்கு வேலை வாய்ப்பு இருக்கு. 17,000லேருந்து 21,000 சம்பளம் கொடுப்பாங்க. அவினாசி ரோட்டில் பார்த்தீங்கன்னா அனுப்பர்பாளையத்தில் எஸ்எம் அசோசியேட் லொக்கேட் ஆகிருக்குது. டிரைவர் பேட்சுக்கான வேலை வாய்ப்பு இருக்கு இந்த நிறுவனத்தில். அடுத்த வேலை வாய்ப்பு, நிறைய பேர் அட்வொகேட் ஆஃபீஸில் ஃப்ரெஷர் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க, வந்திருக்கு பாருங்க. ராஜ்குமாரி அட்வொகேட் ஆஃபீஸ் ஃப்ரெஷர் ஃபீமேல், குமார் நகர் பகுதி, 10,000த்திலிருந்து 14,000 சம்பளம் கொடுப்பாங்க. அவினாசி ரோடு குமார் நகர் பகுதியில் இருக்கிறவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். அடுத்து பாருங்க, அதிக சம்பளத்துல சமையல் வேலை, அதுவும் தங்குற இடத்தோட கிரே ஃபீல்டு சமையல் வேலை, தாராபுரம் ரோடு வேலாயுசை மண்டபத்துக்கிட்டு இருக்குது. கிரே ஃபீல்டு சம்பளம் 17,000லிருந்து 21,000 சம்பளம் கொடுப்பாங்க. ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோடு இருக்கிற சமையல் வேலை. தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து பாருங்க, சிபிஎஸ்எஸ் கிரியேஷன் டெக்ஸ்டைல் டிசைனர் கேட்குறாங்க. பங்களாஸ்டா பகுதி, 30,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. கோரல்ரா, போட்டோஷாப், இல்லுஸ்ட்ரேட்டர்ல நாலேஜ் இருக்கிற டெக்ஸ்டைல் டிசைனர் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ முருகன் கேஃப் இந்த நிறுவனத்துல பில்லிங்க்கு டேட்டா என்ட்ரி, ஆபீஸ் அசிஸ்டன்ட் மாதிரி வேலை வாய்ப்புக்கு புஷ்பா சார் கிட்ட தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறவங்க இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஏன்னா இங்க தங்குற இடம், ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. 15,000லேருந்து 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. ஸ்ரீ முருகன் கேஃப். அடுத்து பாருங்க, நிறைய லோடுமேன் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. 20,000லிருந்து 24,000 சம்பளம் லோடுமேன் வேலை வாய்ப்பு. அனுப்பர்பாளையத்துல எஸ்எம் அசோசியேட் லோடுமேன் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து கொக்கரக்கோ சைனீஸ் ரெஸ்டாரண்ட் இந்த நிறுவனத்துல ஹெல்பர் வேலை வாய்ப்பு, சப்ளையர் வேலை வாய்ப்பு, தங்குற இடத்தோட அனுப்பர்பாளையத்தில் இருக்குது. 16,000லிருந்து 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து ஸ்ரீ வர்ஷினி நிட் ஃபேஷன் அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ் உஷா தேட்டர் கிட்ட இருக்குது. தங்குற இடத்தோட 16,000லிருந்து 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. அசசரி ஸ்டோர்ஸ் இன்சார்ஜ். நம்ம ஜிவிஎஸ்ல 50% வேலை வாய்ப்பு தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற படித்த படிக்காத இவங்க அப்ளை பண்ற தங்குற இடத்தோட இருக்கிற வேலை வாய்ப்புகள் தான். அடுத்து வேலன் டையிங் அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க.